வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
மீனராசி எப்படி இருக்க போகுதுங்கிறத நடிப்பு திலகம் நம்மளோட நடித்து காட்டுவார். இன்னைக்கு மீனராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க இந்த மீனராசியோட வருஷம் எப்படி போக போகுதுன்னு. மீனராசிக்கா
ஒரு ராசியை ரெண்டாக பிரிக்கிறது ஒரு முறை இருக்குது. ஆண் ராசி பெண் ராசின்னு ஒரே ராசியாக பதினஞ்சு பதினஞ்சு டிகிரி. அதில் ஆண் குழந்தை பிறந்திருக்கா பெண் குழந்தை பிறந்திருக்கான்லாம் பார்ப்போம். அதை இப்போ நிமிஷமாலாம் மாற்றியாச்சு. மூணு மூணு நிமிஷத்துக்குள்ளே பிறந்த ஆண், மூணு நிமிஷம் கழித்து பிறந்தா பெண்ணுன்றதெல்லாம் முறைகள் வந்திருக்கு. இப்போ ஜோதிடத்தில் நிறைய முறைகள் இருக்குங்க. டேட் ஆஃப் பர்த்து டைமை வச்சு பார்க்குற முறையும் ஒன்று இருக்குது. எதுவுமே தெரியாது, எனக்கு பிறந்த தேதியே தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு சோழி பிரசனம்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி கை ரேகையை கொண்டு போய் கொடுத்து நாடி ஜோதிடம், அப்சயா நாடி அப்படின்னு சொல்லி ரேகையை கொடுத்து பார்க்குற முறை இருக்குது. வெற்றிலையை மட்டும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா வெற்றிலை பார்க்குற முறை இருக்குது. ஆக மொத்தத்தில் நிறைய முறைகள் இருக்குது. ஒருவேளை உங்கள் நேரம் தவறாக இருந்தால், இப்போ நான்லாம் என்ன செய்கிறேன்னா, என்னோடய லைவ்லேயே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், சோழி பிரசனத்தில் எடுத்து பார்ப்போம். அப்போ நமக்கு வந்து உங்களுடைய கேள்விகள் தெளிவாக இருக்கும்போது நாங்கள் ஏதாவது ஒரு முறையில் சோழி பிரசனமோ வெற்றிலை பிரசனமோ ஜாதகத்தையோ அல்லது ரேகையை வாங்கி அது மூலியமாகவோ சொல்ல முடியும். ஆக உங்களுக்கு வந்து இந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் லேட் ஆகிறதுன்றது பிரச்சனை இல்லை. அதை வந்து நம்ம பார்க்குற முறையில் நாங்கள் பிரசன்னத்தை எடுத்து பார்த்து சரி பண்ணி கொடுத்துட்றோம். இதில் இன்னும் துல்லியமாக கேபி முறைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்து அட்வான்ஸுன்னு ஒரு முறைகள்லாம் இருக்குது.
அது என்ன சார் கேபி முறை?
கேபி முறைனாக்கா இந்த நிமிஷத்தை மாற்றி மாற்றி பார்க்குறது. ஆண் பதினஞ்சு, அதாவதுங்க சார், ஒரு ராசியை ரெண்டாக பிரிக்கிறது ஒரு முறை இருக்குது. ஆண் ராசி பெண் ராசின்னு ஒரே ராசியாக பதினஞ்சு பதினஞ்சு டிகிரி. அதில் ஆண் குழந்தை பிறந்திருக்கா பெண் குழந்தை பிறந்திருக்கான்லாம் பார்ப்போம். அதை இப்போ நிமிஷமாலாம் மாற்றியாச்சு. மூணு மூணு நிமிஷத்துக்குள்ளே பிறந்த ஆண், மூணு நிமிஷம் கழித்து பிறந்தா பெண்ணுன்றதெல்லாம் முறைகள் வந்திருக்கு. ஆக அப்டேட் நாங்கள் ஆகிட்டோம், நீங்களும் ஆயிக்கங்க.
சார், அதாவது ஐயா சொன்ன கேபியில் பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன் ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் வச்சு ரெக்டிஃபை பண்ணலாம். பொதுவாக எடுத்தோன்னே பலன் ஜோதிடர் சொல்கிறதுல அங்கே விசாரிக்கிறாங்க, இந்த இது இருக்கா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த பொருள் இருக்கா, உங்கள் உறவினர்கள் இந்த மாதிரி பேரில் கொண்டு இருக்காங்களா, அப்புறம் உங்கள் வீட்டில் அம்மா அப்பா பேர், அந்த வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் பண்ணுறாங்க. அப்போ லக்னம் இதெல்லாம் ரைட்டான்னு வெரிஃபை பண்ணுறதுக்கு நாங்கள் ஜோதிடர்கள் பல கேள்விகள் கேட்டு உறுதிப்படுத்தி தான் பண்ணுறோம் சார்.
பனிரெண்டு ராசிகளுக்கும் ஒரு ரியாக்ஷன் பேஸ்ட் ஆக்ஷன். ஏன்னா மைம் இப்போ இத்தனை ராசியும் பார்க்க டைம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க சொன்னதை நம்ம எடுக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஆடியன்ஸ்க்கு என்ன வேணும், ஒரு ரியாக்ஷன் பேஸ்டு அவங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குங்கிறதான் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு நாங்கள் செய்கையில் உங்களுக்கு சொல்கிறோம் உங்கள் ராசி பலனை. சொல்லாமா? ம் மேஷ ராசி பலனை முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக இப்போ ரிஷப ராசிக்கு நாங்கள் ராசி சொல்ல போகிறோம் எப்படி இருக்குன்னு. ரிஷபராசி நேயர்கள் செய்கையில் உங்களுடைய ராசி பலனை தெரிஞ்சுக்கோங்க. சொல்லாமா? சொல்லலாம்.
வெற்றி குறி போடுங்க.
டபுள் வெற்றி குறி. ம் ஓகே ஓகே. அடுத்தது மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகிறோம்?
ஓகே, அடுத்தது கடகம்.
கடகம்.
கடகராசி நேயர்களுக்கு உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஒன்று, ஆமாம், இதுதான் உங்களுடைய சிம்பல். அடுத்தது சிம்மம். பேர்ல தான் சிம்மம், ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா,
டவுன்.
ஸோ இதுதான் இந்த வருஷத்தினுடைய டவுனாக உங்களுக்கு இருக்க போகுதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் நம்பிக்கையோட நகருங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு எப்படி இருக்க போகுது?
ஆ, ரொம்ப இறங்கிட்டாரு.
ஆமாம், கன்னிராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்ட உடனே சிம்மத்துக்கு இப்படி தான் கையை வச்சோம், கன்னிக்கு அப்படி போயிட்டாங்க, அதில் பாதாளத்துக்கு போயிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நம்பிக்கையை தளர விடாமல் இருங்க, மீண்டும் எதிர்த்து வரணும். அடுத்ததாக துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
துலாம்.
ஆஹா, டாப்பு.
ஆஹா, துலாம் ராசி
ம்
வெற்றி சின்னமாக இருக்க போது நம்பர் ஒன் அப்படிங்கிறது ரிஷபமும் துலாமும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக விருச்சக ராசிக்கு எப்படி இருக்க போகுது? பேலன்ஸ், பேலன்ஸ்.
ஆஹா, பேலன்ஸ்.
பேலன்ஸ்டாக.
ரிஷப ராசி, ஆ சாரி சாரி ஆ விருச்சக ராசிக்கு வந்து எப்படி இருக்க போகுதுன்னா பேலன்ஸ்.
விருச்சிக ராசி பேலன்ஸ்டாக இருக்கும்.
வேலை.
ஓகே, அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது? குட் லக், உங்களுக்கும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் வேற ஒரு தனுசு ராசி வில்ல வச்சுக்கிட்டு பல போராட்டங்களை பண்ணிட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாம், ஒரு ராசிக்கு எப்படி இருக்கு? செம்மையா இருக்கு. ம். அடுத்ததாக மகரத்துக்கு எப்படி இருக்க போகுது?
அழுக்கா இருக்க போகுது.
அழுக்கா இருக்க போகுது. மகரத்துக்கும் குட் லக் தான். ஸோ மகர ராசி எப்படி இருக்க போகுது? Good luck. அடுத்தது கும்பம். ஒரு சிம்பிள், ஒரு சிம்பிள் க்ளோஸ் பண்ணிடுமா? பேலன்ஸா? ஆ, மேலேயும் கீழே இருக்கும். ஓகே, கும்பராசிக்கு இது மேலே, இதை கையை க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு தம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாகவும் கொஞ்சம் லைஃப் இந்த வருஷம் பேலன்ஸாக தான் போகும் அப்படின்ட்டாங்க. அடுத்து வந்து மீன ராசி. ம் ஆமாம், கொஞ்சம் கேப் விடுங்க, நம்மால் நடிச்சிருவார். நம்ம மூணுக்கு நடிச்சிங்களா, அதை தான் நீங்கள் மீனராசிக்கு இப்போ நடிச்சு காட்டணும். மீனராசி எப்படி இருக்க போகுதுங்கிறத நடிப்பு திலகம் நம்மளோட நடித்து காட்டுவார். இன்னைக்கு மீனராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க இந்த மீனராசியோட வருஷம் எப்படி போக போகுதுன்னு. மீனராசிக்கா ஸோ மீனராசிக்கு வந்து ரொம்ப சிக்கலாக தான் இந்த வருஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் மீனராசி கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இருங்க. அடுத்ததாக பாருங்க, பன்னெண்டு ராசி முடிஞ்சிருச்சு பாருங்க.
ஐயா, அந்த ராசிலாம் மாறிக்கலாமாயா சார்?
நம்ம அடுத்து ரெடியாக ஆ
இந்த ராசி மாறிக்கலாமா?
ராசி மாறலாம்ல வாங்க. சி நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு வாய்ப்பு, சீட்டு வேணால் இங்கே மாறி உட்காரலாம். ராசி மாறுற வாய்ப்பு இருந்தால் எல்லாருக்கும் வாழ்க்கையே மாறிடு சார். அந்த வாய்ப்பு இல்லை.
எனக்கு வந்து லவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரிலாம் சொல்லணும்னு ஆசை இருக்கு. இந்த மாதிரி ஒன்று கூட கிடையாது இது வரைக்கும்.
ம்
அவங்க சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியே கிடையாது.
எனக்கு கொடுத்த பில்டப்லாம் பிள்ளையே பதறி போச்சு.
ஏன்?
ஆமாம். ஆ ஆ
அதான் என்ன உண்மையாவே லவ் மேரேஜ் தான் ஆகுமா? ஏன்னா மீடியாவில் வேலை இருக்குமா, எல்லாரும் கேட்கறது என்னன்னா அவனுக்கு என்னப்பா ஏதாவது ஒரு பொண்ணை கூட்டு வந்துருவான், டேய் இருங்கடா நான் எதுக்குடா வந்திருக்கேன் இங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆ
அதனால அதை கேட்கணும்னு தோணுச்சு.
ஆமாம் ஆமாம். பாருங்க ஜோசி எப்படிலாம் ஆயிடுச்சுன்னு. கல்யாணம் ஆகுமான்னு கேட்ட காலம் லவ் ஓகே ஆகுமான்னு கேட்குறாரு. நான் எந்த பொண்ணா எனக்கு கிடைப்பாங்களா லவ் பண்ணுறதுக்குன்னு ஆள் கேட்குறாரு. ம்
இப்போது லவ் மேரேஜை பொறுத்தளவு வந்து இவங்க எப்பயுமே வந்து.
இருங்க, அடுத்து நீங்கள் சொல்லுங்கள்.
மகர
அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். தனக்கு வந்து காதலில் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தம்பி கேட்குறாரு. தனுசு ராசிக்கு சொல்லுங்கள்.
இப்போ தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா காதலில் விழுக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்காரு. அவர் ராசிக்கு குருபார்வை வருகிற காரணத்தினால காதல் காதல் சம்மந்தப்பட்ட ஏற்பட வாய்ப்பு உண்டு. பட் ரைட் பார்ட்னரை சூஸ் பண்ணணும், அதான் இங்கே முக்கியமானது. அஞ்சாம் இடம் தான் காதலை சொல்லும், அதே பன்னெண்டாம் அதிபதியாக இருக்குது. முதல் காதல் விரயமாக வாய்ப்புண்டு, ரெண்டாவது காதல் வெற்றி அடைய வாய்ப்புண்டு. அதனால் ரைட் பார்ட்னரை சூஸ் பண்ணாமல் அவசரப்பட்டு போகக்கூடாதுங்கிறது ஒரு அட்வைஸு. திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் பொதுவாகவே இந்த வயது தான் இருக்குது. என்னதான் இவங்க சூஸ் பண்ணாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை சுகஸ்தானத்தில் சனி பகவான்களை ஒரு முறை கன்சல்ட் பண்ணிவிட்டு ரைட்டானு சூஸ் பண்ணிவிட்டு பண்ண சொல்லுங்கள். அப்போ கண்டிப்பாக காதல் திருமணம் நிச்சயமாக அமையும்.
உனக்கு பதில் கிடைச்சிருச்சாப்பா? ஆமாம். ராசி பலன் நிகழ்ச்சி என்னையும் வேற மாதிரி கொஞ்ச நேரத்தில் மாற்றிட்டாடா.
கிடைச்சிச்சு. இல்லை எல்லாமே சொல்லிட்டாங்க, அதனால இதை நம்ம கேட்கலையே, பார்க்குறவங்க ஆடியன்ஸுக்கு தெரியணும்.
கல்யாணமான நிகழ்ச்சி. ஆமாம். இல்லை இல்லை அவங்க கேட்கலையேன்னு இல்லை, உன் மனசில் இருக்க ஏக்கம் எனக்கு தெரியுது.
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை.
நடந்துடும்.
ஐயோ
ஆமாம், சீக்கிரமே வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. அது மாதிரி உனக்கு சீக்கிரமே நல்ல காதல் வரைக்கட்டும், நல்லபடியாக ஒரு நல்ல பொண்ணு வாழ்க்கையில் வரட்டும்.
ஐயா ஐயா பொழப்புலையே கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
ஆனால் ஒழுங்காக வச்சு காப்பாற்று, அது ரொம்ப முக்கியம். ஆமாம்.